வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அதிக விலையில் அரிசி விற்றால் அபராதம், எரிபொருள் விலையில் மாற்றம், அமல்படுத்தப்படும் புதிய சட்டங்கள், தவிர்க்கப்பட்ட மற்றும் ஒரு பாரிய விபத்து. இனி விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது அமலில் உள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாத நிலையில் சட்டங்களை வலுப்படுத்துவதன் மூலமாகவோ அல்லது இனவாதத்தை தோற்கடிப்பதன் மூலமாகவோ தேசிய ஒருமைப்பாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்நேவ மகாவலி மைதானத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார். நாட்டு மக்களிடையே தற்போது இனவாதம் இல்லாது போயுள்ளது. இருப்பினும் அதிகார பலத்தினை கைப்பற்றுவதற்காக சிலர் இனவாதத்தை தலைதூக்க செய்கின்றனர். அதிகார பலத்தினை இழக்கும் போது அதனை மீண்டும் கைப்பற்றுவதற்காக அவர்கள் இனவாதத்தை கையில் எடுக்கின்றனர். இவர்களால் உருவாக்கப்படும் இனவாதத்திற்கு பலிக்கடாவாக்கப்படுவது அப்பாவி பொதுமக்களே ஆகும். இந்த நிலையில் அனைத்து தரப்பினரும் ஜனநாயக ரீதியிலும் சுதந்திரமாகவும் செயற்படுவதற்கு இடமளிக்கப்படும். ஆனால் இனவாதம் தலை தூக்குவதற்கு ஒருபோதும் சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலையில் அரிசி விற்பனை செய்பவர்களுக்கு கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி தனியார் நிறுவனங்களுக்கும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தனி உரிமை வர்த்தக நிலையங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 6 மாத சிறை தண்டனை அல்லது இரண்டையும் சந்திக்க நேரிடும். இத்தகைய விலை கட்டுப்பாட்டு மீறல் குறித்து பொதுமக்கள் 1977 என்ற இலக்கத்திற்கு முறைப்பாடளிக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் அரிசி வகைகளுக்கு அதிகபட்ச கட்டுப்பாட்டு விலையை விதித்துள்ளது. இந்த விலை கட்டுப்பாடுகள் நியாயமற்ற வியாபாரத்தை தடுப்பதற்கும் சந்தை நிலைத்தன்மையை பாதுகாப்பதற்கும் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப எரிபொருள் விலையை அதிகரிக்க இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி லங்கா ஒட்டோ டீசல் ஒன்றின் லீட்டரின் விலை 15 ரூபாயால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 289 ரூபாயாகும். மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை 7 ரூபாயால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 185 ரூபாயாகும். மேலும் ஒக்டேன் 92 பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 12 ரூபாயால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 305 ரூபாயாகும். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேசியாவில் நேற்று பரபரப்பான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. போயிங் 737 வகையை சேர்ந்த விமானம் ஒன்று ஓடுபாதையில் இருந்து விலகி சென்ற போது விமானியின் திறமையால் பாரிய விபத்தொன்று தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் விமானத்தில் இருந்த 97 பயணிகள் மற்றும் ஊழியர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விமானம் சீரற்ற வானிலை காரணமாக விமானத்தின் ஓடுபாதையிலிருந்து விலகி சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.